புதுச்சேரியில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாள் எஸ். ஜெகத்ரட்சகன் எம்பி அமைப்பாளர் இரா. சிவா தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணியாக சென்று மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் ஏ எஃப் டி திடலில் ஒன்று கூடி எஸ். ஜெகத்ரட்சகன் எம்பி, மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான இரா. சிவா ஆகியோர் தலைமையில் அமைதி ஊர்வலமாக சென்று ஒதியஞ்சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், மாநில துணை அமைப்பாளர் we Anibal Kennedy M L A, பொருளாளர் ரா. செந்தில்குமார் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூ. மூர்த்தி, நந்தா சரவணன், துணை அமைப்பாளர்கள் ஏ கே குமார், ஆ. தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், கே எம் பி லோகையன், அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, செல்வநாதன், சக்திவேல், தங்கவேல், வேலவன், சண்முகம், தர்மராஜன், இளம்பருதி, பழனி, பிரபாகரன், செந்தில்குமார், வே மாறன், நா. கோபாலகிருஷ்ணன், அமுதகுமார், நர்கீஸ், செந்தில் என்கிற ரமேஷ், தொகுதி செயலாளர்கள் திராவிடமணி, சக்திவேல், சீதாராமன், பாண்டு ஹரிகிருஷ்ணன், நடராஜன், ஜி பி சௌரிராஜன், மணிகண்டன், சக்திவேல், தியாகராஜன், சிவகுமார், ஆறுமுகம், வடிவேல், மோகன், ரவிச்சந்திரன், சக்திவேல், ராஜாராமன், செல்வ பார்த்திபன், இளஞ்செழிய பாண்டியன், கலிய கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன், கலைவாணன், சத்யவேல், அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவரணி எஸ் பி மணிமாறன், தொமுச அண்ணா அடைக்கலம், வழக்கறிஞர் அணி பரிமளம், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், தொண்டரணி வீரன் என்கிற வீரையன், விவசாய அணி குலசேகரன், வர்த்தகர் அணி ரமணன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ், மீனவர் அணி கோதண்டபாணி, ஆதி திராவிட நலக்குழு ஆறுமுகம், விவசாய தொழிலாளர் அணி தவமுருகன், தொழிலாளர் அணி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சங்கர் என்கிற சிவசங்கரன், பொறியாளர் அணி அருண்குமார், நெசவாளர் அணி செந்தில் முருகன், விளையாட்டு மேம்பாட்டு அணி ரவிச்சந்திரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன், சுற்றுச்சூழல் அணி முகிலன், அயலக அணி ஷாஜகான், மகளிர் தொண்டரணி சுமதி மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சார், இங்க பாருங்க சார்.
அண்ணா, இந்த சைடு கொஞ்சம் உள்ள போங்கண்ணே. இந்த சைடு கொஞ்சம் உள்ள போங்கண்ணே. அண்ணா, உள்ள போங்கண்ணே.